ஹாய் வணக்கங்க. நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் 100% ஹெர்பல் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
மொத்தம் நம்ம இந்த பொங்கலுக்கு 9 விதமான காம்போ போட்டிருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காம்போ 1ல 3 in 1 herbal hair oil 500 ml, shikakai 200 gram, herbal hair pack 100 gram வாங்குனீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டாகவே முகத்தை நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றக்கூடிய beetroot face pack 50 gram ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததாக combo 2 anti grey black hair oil 500 ml, black hair pack 100 gram, 3 in 1 herbal hair oil 100 ml வாங்குனீங்கன்னா ஹெர்பல் ஹேர் பேக் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததாக regrowth hair oil 500 ml, hair pack 100 gram, shikakai 200 gram வாங்குனீங்கன்னா நலுங்கு மாவு 50 கிராம் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததா காம்போ 4ல நலுங்கு மாவு 500 gram, beetroot face pack 100 gram, Kumkumadi oil 15 ml வாங்குனீங்கன்னா 3 in 1 herbal hair oil 100 ml ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததா காம்போ 5ல 3 in 1 herbal hair oil 200 ml, shikakai 200 gram, herbal hair pack 100 gram, நலுங்கு மாவு 200 கிராம் வாங்குனீங்கன்னா பீட்ரூட் face pack 50 gram ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததா காம்போ 6ல anti grey black hair oil 200 ml, 3 in 1 herbal hair oil 100 ml, hair pack 100 gram வாங்குனீங்கன்னா நலுங்கு மாவு 50 கிராம் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததாக காம்போ 7ல நலுங்கு மாவு 200 கிராம், குங்குமாதி oil 30 ml, beetroot face pack 100 gram வாங்குனீங்கன்னா ஆன்டி அக்னி பேக் 50 கிராம் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததாக காம்போ 8ல நலுங்கு மாவு 100 கிராம், குங்குமாதி oil 15 ml, beetroot face pack 50 gram, 3 in 1 herbal hair oil 200 ml வாங்குனீங்கன்னா ஆன்டி அக்னி பேக் 50 கிராம் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்ததாக காம்போ 9ல 3 in 1 herbal hair oil 200 ml, shikakai 500 gram, regrowth hair oil 100 ml வாங்குனீங்கன்னா herbal hair pack 50 gram ஃப்ரீயாக வந்துடும்.
நம்ம கிட்ட எடுக்கக்கூடிய எந்த ப்ராடக்ட்டும் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்ல வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமே இந்த மாதிரியான ஆஃபர் வருமானு சொல்ல முடியாது. ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல இல்லை வாட்ஸ்அப் நம்பர்லேயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் ஜனவரி 7ல இருந்து ஜனவரி 20 வரைக்கும் தான் இருக்கும். அதனால ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.